ஏய் கோமதி, விலை சொல்லுப்பா.
என்ன விலையே சொல்ற?
என்ன பெரிய பெரிய கிடாவா வாங்கிட்டு போற?
இது நம்ம அந்தோனியார் கோயிலுக்கு.
அசனத்துக்காகவா?
ஆமாம், அசனத்துக்காக தான்.
சரி, எத்தனை கிடா பிடிக்கணும்னு வந்தீங்க? எத்தனை பிடிச்சிருக்கீங்க?
மூணு பிடிக்க வந்தால் மூணையும் பிடிச்சாச்சு.
3 பிடிச்சாச்சு. 3 நல்ல சந்தையிலே பெரிய சைஸா பார்த்து பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? எத்தனை கிலோ, எத்தனை கிலோ, எவ்வளோ விலை?
இந்த கிலோலாம் தெரியல, ஆனால் வந்து விலை வந்து ஒரு ரீசனபிளாக இருக்கும், பிரச்சனை இல்லை.
சரி, ரீசனபுளா இருக்கு, உங்களுக்கு திருப்தியா இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, எது எது என்னென்ன விலைக்கு முடிஞ்சது சொல்லு.
அது 25,000 ரூபா மூதா நிற்கிறது.
எவ்வளவு இது?
25,000.
25,000.
ஆமாம்.
சரி,
இது வந்து 18,000, இது 18,500.
25,000, 18,000, 18,500.
ஆமாம்.
ரைட். எந்த கோயிலுக்கு போகுது சொல்லுங்க?
இது புளியம்பட்டிக்கும் இரு மாரியம்மன் கோயிலுக்கும் போகுது.
ஓ அப்பா, ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டீல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புளியம்பட்டி மாரியம்மன் கோயிலுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து வாங்கிட்டு போறாங்க.
ம்.
நல்ல இருக்கிறதுலே சந்தையில இருக்கிறதுலே பெரிய சைஸ் கிடா.
இந்த புளியம்பட்டி போகிறவர் இவர் தான்.
யாரு? எப்படி அமைஞ்சது இன்னைக்கு கிடாக்கள்? நீங்க நினைச்ச மாதிரி அமைஞ்சதா?
ஆமாண்ணே, கடை வந்து இப்போ அன்னைக்கு நல்லபடியாக அமைஞ்சுது.
சரி, இவ்வளவு கிடாக்கள் வாங்கியிருக்கீங்களா? எவ்வளவு நேரம் ஆச்சு? எவ்வளவு நேரம் பேரம் பேசி வாங்குனீங்க?
பேரம் பேசுறதுக்குலாம் ஒன்றும் இல்லைண்ணே. மிஞ்சி கடாயை பார்த்தா நமக்கு பிடிச்சிருந்துச்சி, அதெல்லாம் பார்த்தோன்னே எடுத்தாச்சு.
பிடிச்சி போச்சு வாங்கியாச்சு.
பேசுறதுக்குலாம் ஒன்றும் கிடையாது. பேசி பார்த்தா அவங்க குறைக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல.
இட மதிப்பு பார்க்கல, அதெல்லாம் ஒண்ணுமே பார்க்கல, பிடிச்சி போச்சு வாங்கியாச்சு.
ஆமாம், அவங்க வந்து குறைக்கிற மாதிரி தெரியல.
சரி,
சரி ரைட், நமக்கு மனசு பிடிச்சிட்டு அவ்வளோதான், ரொம்பலாம் பேசக்கூடாது.
ஊர்ல இருந்து வரீங்க தம்பி?
தட்டாபுரிலேருந்து.
தட்டாப்பாறையில இருந்து. நல்ல பெரிய பெரிய சைஸா பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
எல்லாமே கிடாவா வேற எதுவும் இருக்கா?
3 கிடா 2 ஆடு.
3 கிடா 2 ஆடு. பெரிய அமௌண்ட். அந்த 2 பெரிய சைஸ் ஆடா இருக்க.
ஆமாம்.
இந்த 3 கிடா என்ன விலைக்கு முடிஞ்சது சொல்லுங்க, ஒவ்வொன்றா சொல்லுங்க.
இது 20 ரூபாய்க்கு.
அது பெருசு வந்து 20 வெள்ளை, அதுக்கு அடுத்து
இது மொத்தமே 2 50 3.
மொத்தம் 3 சேர்த்து 50,000. சூப்பரா இருக்கு. என்ன மொத்தமா வாங்கிட்டீங்க? கோயிலுக்கா எதுவும்?
ஆமாம், கோயில் தான்.
கோயிலுக்கு. எந்த ஊர் போகுது? எந்த கோயிலுக்கு?
இங்கே குலதெய்வத்துக்கு தான்.
Right right. நல்ல அருமையான ஒரிஜினல் 2 கொடியாடு, நல்ல மேய்ச்சல்ல கிடந்த ஆடு, சூப்பரா இருக்கு. எப்படி பிடிச்சிருக்கீங்கண்ணே?
32ண்ணே.
32,000 சொன்னது என்ன அவங்க?
அவன் சொன்னது 38.
38 சொல்லி 32. இவ்வளவு சந்தையில இவ்வளவு ஆடுகள்ல இந்த ஆடை செலக்ட் பண்ண காரணம் என்ன?
ஆடு பராடுண்ணே.
நல்ல பரு ஆடு, குட்டி கிடையாது, சென்னையா இருக்கு.
ஆமாம், பால் சிரமம் ஆடு.
என்ன சென்னையாடு?
சரி, ஆமாம். நினைச்சாப்புல குட்டி போடுவோம்.
சென்னையாடு நல்ல மடி செட்லாம் சூப்பரா இருக்கு. ரைட். வீட்டுல எவ்வளவு ஆடு கிடக்கு உங்ககிட்ட?
ஏன்டா 40 வெள்ளாடு கிடக்குண்ணே. 40 வெள்ளாடு, ஒரு 400 செம்பரியாடு கிடக்கு.
கிடக்கு எப்படி இருக்கு? எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு இன்னைக்கு சந்தைக்கு?
இன்னைக்கு நிறைய ஆடு வந்திருக்குண்ணே. ரேட்டு கொஞ்சம் கம்மி தான், குறைக்க முடியல.
நிறைய ஆடு வந்திருக்கு. இதுல விலை குறைக்க முடியலையா?
அவரு 1000 ரூபா குறைக்க மாட்டேன்ட்டு.
குறைக்க. சரி சரி. வந்ததுல ஒரு சிறப்பான செம்மறி.
டாப்பான கடாயிண்ணே.
ஆமா, டாப்பான கடா, முடிகிடி வெட்டாம இருக்கு. பக்கத்துல ஏத்தி வைங்க. பல்லு எல்லாம் எப்படி இருக்கு?
ரெண்டு பல்லு தாமண்ணே.
2 பல்லு, கொம்பு உருவலை.
ஆமா ஆமாண்ணே.
சரி, வாங்கியிருக்கா விற்க கொண்டு போதா?
வாங்கினோம்ண்ணே.
வாங்கிருக்கீங்க. சரி, எவ்வளவு விலை சொன்னாங்க? எப்படி கேட்டீங்க? எப்படி முடிஞ்சது?
20 ரூபா சொன்னாமண்ணே.
சரி, 20 ரூபா சொன்னது 15, 5000 ரூபா குறைச்சிருக்கீங்களா?
15 ரூபா வாங்கினோம்ண்ணே. 15 ரூபா வாங்கினேன். ஆமாண்ணே.
என்ன கணக்குல குறைச்சிங்க? 5000
5000 ரூபா கிடா பத்து 20 கிலோ இருக்குண்ணே. 20 கிலோ இருக்கு.
20 கிலோ இருக்கும். அதான் சரியான விலை.
ஆமா.
நாங்கள் வல்லநாட்டுலேருந்து வரோம் சார்.
வல்லநாடு ஏற்கனவே ஆடுக்கே ஃபேமஸான ஊரே உங்க ஊர் தானே?
வல்லநாடு இருக்குது சார். கம்மி இல்லை, வாய்ப்பு இல்லை. கிடாய் இந்த மாதிரி கிடாய்.
இந்த பெரிய சைஸ் பாத்தீங்க.
ஆமாம் சார்.
சரி, அது அங்க கிடைக்கல.
ஆமாம்.
சரி சரி. அது என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது? எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க?
இது 35 ரூபா சொன்னாங்க.
கொஞ்சம் காட்டுங்க.
எவ்வளோன்னா எவ்வளோ சொன்னாங்க?
35 ரூபா சொன்னாங்க.
நல்ல கணிசமாக தான் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நாங்கள் முதல்ல 25
சரி, முத விலை எப்படி கேட்டீங்க? 25, 10,000 ரூபா குறைச்சி கேட்டீங்க.
கேட்டோம்.
சரி, முடிவு விலை எப்படி முடிஞ்சது?
முடிவு வந்து 35 500, 30 500 500.
30,500 ரூபா. பல்லு எப்படி இருக்கு? காயடிச்ச கிடா.
காயடிச்சு கிடாய் தான்.
பல்லு சரி.
பல் 4 புள்ளி.
இட மதிப்பு எதுவும் செக் பண்ணீங்களா? ஆனா ஒரு நிமிஷம்.
இட மதிப்பு ஒரு 35 கிலோ வரும்னு பார்த்துருக்கேன்.
சரிக்கு சரியா வரும்னு பார்த்துருக்கீங்க.
ம், ஆமாம்.
ரெண்டும் சேர்த்து 1000 ரூபாய். ரெண்டும் ஒரு தாய்ப்புலையா வேற வேற ஆள்கிட்ட வாங்குனீங்களா?
வேற வேற ஆள் தானே, வேற வேற ஆள் தானே.
எப்படிங்க? வேற வேற ஆள்கிட்ட. ரொம்ப சின்ன குட்டியா இருக்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும் முழுக்க போட்டு.
ஒரு 3 நாள் ஆச்சுண்ணே.
மூணாவது நாள் ஒரு கிடா குட்டி தெரியுது, இன்னொன்னு ஒரு கிடா ஒரு பொட்டை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். குருவ குட்டி குருவை. ஆமாம்.
பால்குட்டி குட்டி வாங்குவாங்க, அதுல ரொம்ப சின்ன குட்டியா வாங்கியிருக்கீங்களே, என்ன காரணம்?
நம்ம மாடு கிடக்குண்ணே, அதை போட்டு பால் ஊற்றி வளர்த்துடலாம்.
சரி, இல்ல மாடு கிடக்கிறவங்களுக்கு இது ஒரு லாபமான எப்படி?
லாபம் பண்ணி எப்படி வளர்க்கலாம், ஆசை அவ்வளோதானே.
ஆசைக்கா இல்ல இது ஒரு 3 மாசம் கழிச்சானா நமக்கு ஒரு நல்ல காசு கிடைச்சிருமே அப்படின்னா?
ஆசைக்கு தான், தோட்டத்தில் போட்டு வளர்க்குறது தானே. ஆமாம் ஆமாண்ணே.
அப்படியா? சரி சரி. இது நம்ம பிடிச்சி விடணுமா பால் டப்பா போட்டுருவீங்களா?
பால் டப்பா போட்டுருவோம்.
ரெண்டும் சேர்த்து 1000 ரூபாய்.
1000 ரூபாய்.
ரெண்டு குட்டி ஆடு, ஒரு கருப்பு ஒரு செவலையில போட்டிருக்க. பல்லுலாம் எப்படின்னு இருக்கு?
பால் நல்லா இருக்கு.
நல்லா குட்டி போட்டு ஒரு மாசம் இருக்குமாண்ணே? அவ்வளவுதான் இருக்கும்ண்ணே.
வருமா?
என்ன என்ன குட்டியெல்லாம் போட்டிருக்கு?
ரெண்டு கிடாயிண்ணே.
ரெண்டும் கிடாமரி. சூப்பரா இருக்கு, நல்ல உயரம். இது கலர் என்ன உயரம் ஆடு?
கரும்பு தான் வரும்.
என்ன விலை சொல்லி எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
20 சொன்னாங்க, 19 வாங்க.
20 சொல்லி 19, அவ்வளவுதான்.
19 வாங்க.
ஒரு 1000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சது. சரி சரி. இது 1000 ரூபா குறைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு?
அது அரை மணி நேரம் ஆச்சு.
1000 ரூபாய்க்கு அரை மணி நேரம் ஆச்சு. Right right. இந்த ஆட்டோட சிறப்பு என்ன, இதுல என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லி டபால் வாங்கி.
ஆடு கொஞ்சம் வளர்ந்த ஆடா இருக்கு, காலு குட்டி நல்லா இருக்கும்.
குட்டியை வளர்த்தாலும் நல்லா ஒரு பிரயோஜனமா இருக்கும். எல்லாமே கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
எல்லாமே கடா குட்டி, 4 கடா குட்டி.
4 கிடா குட்டி. எல்லாமே ஒரு 10 நாள் குட்டி தான் இருக்கும்ண்ணே.
ஆமா, ஒரு குட்டி மட்டும் கொஞ்சம் பருங்குட்டி இருக்கு.
சரி, என்ன? சரி சரி. இதெல்லாம் என்ன விலை சொல்றீங்க?
என்ன 2500 ரூபா சொல்லுதேன்.
பார்த்து சொல்லுங்க. சொல்ற விலை.
ஆமா, 2 ரூபானாலும் கொடுத்துருவேன்.
சரி, ஒரு குட்டி 2 ரூபானாலும் கையில கொடுத்துடலாம்.
2 ரூபானாலும் கொடுத்துருவேன். ஒரு 100 200 சம்சாரியா வந்தா 100 200 குறைச்சு கேட்டாலும் கொடுப்பேன்.
சரி சரி, நல்லா சரி, ரைட் ரைட், ஓகே ஓகே.
நம்ம அவ்வளோக்குள்ள கொடுத்துருவோம்.
அப்ப இன்னைக்கு நாளைக்கு சந்தையில பார்க்கலாம் காலையில.
நாளை காலையில 9 மணிக்கு எட்டையாவது சந்தைக்கு இந்த 4 மணிக்கு வந்துடும்.
ஒரு கரும்போரு ஒரு செம்போரு. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஒவ்வொன்றும் 14,500 14,500
மேல வைங்க. ஒவ்வொன்றும் 14,500.
14,500.
ரெண்டுமே கிடாதானே?
ரெண்டுமே கிடையாது.
எப்படி வாங்க வந்தீங்க இன்னைக்கு சந்தைக்கு?
இது கதைக்கு அடிக்கடி வருவோம்
வருவீங்கண்ணே. இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. எப்படி அந்த இட மதிப்பு விலை எதுவும் எதிர்பார்த்து வந்தீங்களா இன்னைக்கு?
ஓரளவு எங்களுக்கு கணிப்பு தெரியும்.
ஓரளவு தெரியும், ஆட்டை பார்த்தாலே தெரியும் சந்தைக்கு வர்றதுனால. சரி, அவங்க சொன்னது என்ன, நீங்க எதிர்பார்த்து கேட்டது என்ன?
அவங்க 32 சொன்னாங்க, நாங்கள் 29 கேட்டோம்.
சரி, 29, ரெண்டையும் சேர்த்து 29. இட மதிப்பு நீங்க வாங்கினதுக்கு பக்கத்துல வருமா?
வந்துடும்.
எவ்வளவு வரும் ரெண்டும் சேர்த்து?
ரெண்டு 15 30 வந்துடும்.
30 கிலோ வரும். நல்ல ஒண்ணு போல நல்ல கலர் குட்டியா பிடிச்சிருக்கீங்களே.
ஒரு மாதிரி 14 ரூபா வருதுங்க. 14 ரூபா வருது.
ஒரு குட்டி, ஒரு குட்டி 14,000 ரூபா.
ஆமாம்,
எல்லாமே கிடா குட்டி, காயடிச்ச குட்டி.
கிடா குட்டி. ஆமாம் ஆமாம்.
எல்லாம் பல்லு போட்டிருக்கா இல்லையா?
பல் போடல.
பல்லு போடாத குட்டி. என்ன 3 ஒண்ணு போல வாங்கிருக்கீங்களே, என்ன காரணம்?
கோயிலுக்கு போகுது.
கோயிலுக்கு இல்ல ஒரே கடா பிடிப்பாங்க சிலர்.
கோயில். ஆமாம், இது கருத்த கடாயி, இது நிறக்கடா.
சரி, நிறக்கடா.
ஆ, கோயிலுக்கு.
3 கோயிலுக்கு தான். சரி, எப்படி அமைஞ்சது இன்னைக்கு விலைவாசி எல்லாம் எப்படி அமைஞ்சது? நினைச்ச மாதிரி அமைஞ்சதா?
விலை கொஞ்சம் ஓவர் தான் இருக்கு.
எகிரிட்டா?
ஏறி தண்ணி ஏறி தண்ணி.
எகிரி தான் போயிட்டு.
ஆமாம்,
எதிர்பார்த்த விலை என்ன?
எதிர்பார்த்து நாங்கள் ஒரு 13 11 12.5க்கு பார்த்தோம்.
சரி,
கொஞ்சம் 1000 ரூபா கூட தான்.
1000 ரூபா கூட தான்.
ம், ரெண்டு கிடா மாதிரி தான்.
ஒரு கிடா குட்டி, ஒரு ரெண்டுமே கிடா தான்.
ரெண்டு கிடாய் தான்.
நல்ல பாலூடி முறுக்குல இருக்குண்ணே.
ஆமா,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
3 மாசம் குட்டியா இருக்கும்.
இதே 3 மாசம் குட்டி வந்துடும்ண்ணே.
ம்,
சரி, வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வரீங்களா?
இல்லை வித்து வெளியே போகுது.
நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்களா அப்போ?
ஆமா, நம்ம வியாபாரி தான்.
சரி சரி, இன்னொரு ஆளுக்கு கொடுத்துருக்கீங்க.
அடுத்து ஒரு வியாபாரி கொடுத்துருக்கு.
சரி, எப்படி சொல்லி எப்படி கொடுத்தீங்க?
13 ரூபா சொன்னா 11 ரூபான்னு முடிஞ்சுச்சு.
ரெண்டையும் சேர்த்து 13 சொல்லி 11.
11 ரூபான்னு முடிஞ்சுச்சு.
ஒரு குட்டி 5500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
500 ரூபா கிராயம்.
ஒரு குட்டி ஆடு, குட்டி கிடா குட்டி, இளம் குறால் தானே? ரைட். என்ன விலை சொல்லி எப்படின்னா முடிஞ்சது?
அவங்க 8,000 ரூபா சொன்னாங்க, 7 ரூபாய்க்கு வாங்க.
8000 சொன்னதை 7 ரூபா, 1000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ம், ஆமாம்.
எல்லாரும் பெரிய சைஸு 2 குட்டி ஆடு அந்த மாதிரி வாங்குறாங்க. நீங்க
முதலுக்கு ஏத்தாப்புல வாங்க வேண்டியண்ணே. நம்ம பைசா அவ்வளோதானே இருக்கிறது ஏத்தாப்புல வாங்கிக்க வேண்டியதானே, வளர்க்குறதுக்கு தானே.
இல்லை நம்ம இருக்கிறதுக்கு தகுந்தாப்புல வாங்கிட வேண்டியதான். Right right. இந்த மாதிரி கெடா குட்டிகள்லாம் வாங்காம ஒரு குட்டி ஆடு வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
இது இளம் ஆடு தானே, இன்னும் போகும்போது 2 ஊட்டி போடும்ல.
2 குட்டி போடும், நம்ம வச்சு வளர்த்துக்கலாம்.
வளர்க்கலாம், வளர்க்கறதுக்குள்ள இளம் ஆடு தானே.
என்ன? சரி சரி. இந்த முதல்ல நம்ம எடுக்கணும்னா எப்படின்னா ஆகும்?
இது இன்னும் ஒரு 4 மாதம் வளர்த்தா போதும், கிடா குட்டி வச்சிடலாம்ல அந்த ரேட்டுக்கு.
அந்த கெடா குட்டியில நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ.
ஆனா 4 ஒண்ணு போல இருக்கு. என்ன விலை முடிஞ்சது? ஒரு குட்டி 10,000. ஒரு குட்டி 10,000. 4 ஒண்ணு போல இருக்கு. 4 கெடா குட்டி தானா? 4 கெடா குட்டி ஒண்ணு போல இருக்கு. ஒரே வியாபாரிட்ட வாங்கிட்டீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி சரி. என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க? 4 கடை வளர்ப்புக்குன்னா இதே இப்போ ஒரு வருஷம் குட்டி இருக்குமா, அதுக்கு கீழே தான் இருக்குமா?
வளர்ப்பு தான் இருண்ணே. ஏன்னா ஒரு வருஷம் கம்மியாக தான் இருக்கும். 8 மாதம் 9 மாதம் குட்டியாக இருக்கும்.
சரி, அப்ப பல்லு போட்டிருக்காது எல்லாத்துக்குமே.
பல் போடல, பல் போடல.
சரி, இது இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்து எப்படி நம்ம லாபத்தை எடுக்கிறது?
ஏன்னா இது இன்னும் இன்னும் 6 மாதம் வளர்க்க வேண்டியதான்.
சரி,
எனக்கு ஒரு 13 14 கடல் விற்றா லாபம் தானே. மாதம் 1000 கிடைச்சாலும் போதும்.
போதும். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மரத்துப்பட்டி, வடசிலுக்கம்பட்டி.
Right right. நல்ல நல்ல ஆடா பிடிச்சிருக்கீங்களே. நீங்க பிடிச்ச ஆடுகளை பத்தி சொல்லுங்க. இதை பத்தி சொல்லுங்க ஃபர்ஸ்ட். இதை பத்தி சொல்லுங்க. ஃப்ரண்ட்ல
இது 12,000 ரூபாய்க்கு பிடிச்சோம்.
மைக்கு பக்கத்துல வைங்க.
12,000 ரூபாய்க்கு.
ரைட்டு. எப்படி ஆடுகள் பிடிக்க வந்தீங்க? நல்ல தரமா பிடிச்சிருக்கீங்களா? ஒண்ணு போல.
அப்ப பார்த்தோம் நிறைய எல்லாம் இது பண்ணி பார்த்தோம்.
சரி, பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு, பிடிச்சாச்சு.
இது கொஞ்சம் பார்க்கறது வசமா அமைஞ்சது. ஆமா, உங்க நீட்டு போக்கா இருக்கு.
3 3 2 ஆடு மாதிரி இருக்கு, ஒரு கடாவா?
ஆமா, ஒரு ஆடு மாதிரி, ஒரு பொம்மரி, ஒரு கிடாமரி. ஆடு ஆடு செனை, பொம்மரியும் செனை.
ரெண்டு ஆடு. 2 ஆடு ஒரு கிடா.
ஆமா.
சரி, இந்த சின்ன ஆடு எவ்வளவுக்கு முடிஞ்சது? இல்ல ஒரே வியாபாரிட்ட முடிச்சிட்டீங்க.
இல்ல, மூணு சேர்த்து ஒரே ஆள்கிட்ட மூணு. ஆமா, அதோட குட்டி தான். ஆடு செனையா இருக்கு, மரியும் செனையா இருக்கு.
சரி சரி, அப்படியா?
ஆமா,
Right right right. இந்த மாதிரி ஆடுகளை வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
கொஞ்ச நாள் வளர்த்தா குட்டியில காசு எடுக்கலாம்.
ரைட், சிம்பிளா சொல்லிட்டீங்க. கொஞ்ச நேரம் குட்டிகள்ல காசு எடுக்கலாம்.
ஆமா, குட்டியில காசு எடுக்கலாம். ஆமா, ஆடு வளர்க்க வளர்த்துக்காக
இதுல வந்து நட்டம் வராம இருக்கிறதுக்கு என்ன வழி?
நஷ்டம் வராது. ஏதாவது ஒண்ணு ரெண்டு குட்டி டேமேஜ் ஆகத்தான் செய்யும். அதற்கெல்லாம் கஷ்டம் வருத்தப்படக்கூடாது.
நல்ல ஆடா பிடிச்சிருக்கீங்களா? நல்ல நிறச்சனியா இருக்கா? பக்கத்துல வைங்க.
சென்னை எத்தனை மாசம் சென்னை சொன்னாங்க?
13,500.
13,500. சென்னையா இருக்கு.
சென்னை குட்டி.
பல்லு எப்படி இருக்கு?
பல்லு பார்க்கலையா? ஆறு போட்டிருக்கா?
6 பல்லு. நிறைய சென்னையா இருக்குண்ணே.
ஆறு பல்லு. ஆமாம்.
13,500 ரூபா. எவ்வளவு நாள்ல குட்டி போடும்? போனோன்னு ஒரு மாசம் ஆகுமா?
20 நாள் ஆகும்.
20 நாள்ல குட்டி போட்டுரும். சரி சரி. விலை குறைக்க முடிஞ்சுதா? விலை குறைக்க முடிஞ்சுதா?
இல்லை இல்லை இல்லை.
எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க?
16 சொன்னாங்க. 16.
2500 ரூபா குறைச்சிருக்கீங்க. தென் திருப்பறை நல்ல கிராமங்கள்ண்ணே, ஆடு வளர்க்குறதுக்கு ஏத்த ஊருண்ணே.
ஆமா,
சரி, எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
4 வாங்கியிருக்கேன்.
நாலு தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமா ஆமா.
சரி, அதுல ஒரு செம்மறி வேற கிடக்கா வேற ஆளுக்கு.
ஆமா தம்பிக்கு. ஆமா,
சரி, நாலும் இது பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
ஒன்று கிடா பொட்டை, நான் 3 கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
3 கிடா குட்டி ஒரு பொட்டை. 3 பொட்டை ஒரு கிடா வாங்குவாங்க, நீங்க மாத்தி வாங்கிருக்கீங்க. Right right. இதெல்லாம் ஒரு 4 மாசம் குட்டி இருக்குமா? அதுக்கு கீழே தான் இருக்குமா?
அது கீழே தான் இருக்கும்.
என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
30 ரூபா கிட்ட சொன்னாங்க.
அதான் கேட்குறேன்.
30 ரூபா சொன்னாங்க. நாங்கள் 25,500 கொடுத்து வாங்கியிருக்கோம்.
சரி சரி. 25 கேட்டு 25,500 ஆயிட்டு.
ஆமா ஆமா
30 ரூபா சொன்னதா 25 கேட்டு 25,500.
ஆமா.
3 பொட்டை குட்டி ஒரு 3 கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி.
இது ஒத்த மரப்புல என்ன கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாங்களே.
ஒத்தமரப்பு சிரமப்பட்டு காலைல 4 மணிக்கு வந்தோம்.
சரி.
வந்து இவ்வளோ நாள் ஆகியும் 14,500, ஆமா 17 18 ரூபா சொன்னாங்க.
சரி,
ஒரு மணி நேரமா போராடி சுத்தி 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 வந்தோம்.
ஏன்னா வேற வழி இல்ல.
ஆமா, தெரிஞ்ச ஒரு ஆள் மூலயமா 14,500.
சரி, 14,500 ஒத்த மாறாப்பு.
ஒத்த மரம்.
ஒத்த மாறாப்பு அப்படிங்கிறது சுத்த கருப்பா இருக்கும்.
ஆமா, புல் கருப்புல கொஞ்சம் வெள்ளை வரும்.
ஆமா, புல் கருப்புல வயிற்றுல மட்டும் வெள்ளை கிடக்கும்.
ஆமா ஆமா, ஒரு வெள்ளை தான் இருக்கணும்.
அது வந்து ஒத்த மாறாப்பு. அது மெயினா. ஆமா, சில கோயில்களுக்கு தனிப்பட்ட முறையில நேர்ந்ததுனால அது வேணும்னா.
அந்த அந்த இதான் வேணும். ஆமா, அது வந்து புல் கருப்பு.
சரி ரைட். அது அது புல் கருப்பா?
ஆமா, அது புல் கருப்பு.
அது எவ்வளவுக்கு முடிஞ்சது?
அது வந்து 19 சொல்லி 16.
19 சொல்லி 16.
ஆமா, 15க்கு முயற்சி பண்ணோம்.
கருப்புக்கெல்லாம் விலை அப்படித்தான், வேற வழி இல்லை.
ஆமா, மத்தன எவ்வளோ வாங்கிக்கலாம், கருப்பு வந்து கிடைக்க மாட்டேங்குது.
நம்ம ஊர்ல அப்படி.
நம்ம தான்.
2 செம்மறி குட்டி வாங்கியிருக்கீங்க. என்ன செம்மறி தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ரெண்டு செம்பரி குட்டி வளர்ப்புக்கு வாங்கியிருக்கோம். வாங்க. ஆமாம் ஆமாம்
எல்லாரும் வெள்ளாட்டம் குட்டி கொடியாட்டு குட்டியா வாங்கிட்டு போறாங்க.
ஆமாம், நாங்கள் செம்பரி வாங்கணும்னு வந்தோம்ல, வளர்க்கறதுக்கு தான்.
என்ன காரணம் செம்மறி வாங்குறதுக்கு? வளர்க்குறதுக்குன்னா செம்மறி லாபமா வெள்ளாடு லாபமா? இல்ல சிலர் வந்து பாசத்துக்காண்டி வாங்கிட்டு போவாங்க நல்லா.
அது ரெண்டுலேயும் லாபம் தான் இருக்குது. எனக்கு இதை வளர்த்து பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
அப்படியா?
அதனால செம்பரியை வளர்த்து
சரி சரி சரி. 2 கிடா குட்டியா?
ரெண்டும் கிடக்கு.
இதுல எத்தனை மாசம் குட்டிகள்னா இருக்கும்?
இதெல்லாம் ஒரு
ஒரு மாசம் இருக்குமா, 2 மாசம் இருக்குமா?
3 மாதம் இருக்கும்.
3 மாசம் குட்டி இருக்கும். அவங்க சொன்னது எவ்வளவு, நீங்க கேட்டது எவ்வளவு, முடிஞ்சது எவ்வளவு?
அவங்க 10 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 9 ரூபாய்க்கு முடிச்சோம்.
சரி, 9,000 தான் குறைக்க முடிஞ்சது. 9,500 கோயிலுக்கு. கோயிலுக்கு எவ்வளவு சொல்லி எப்படி குறைச்சிங்க?
13 ரூபா சொன்னாங்க.
சரி,
கடைசியில் 8 ரூபாய்க்கு கேட்டோம், இல்லை 9 ரூபாய்க்கு கேட்டு 9 ரூபாய்க்கு முடிச்சு.
9.5க்கு.
ஆமாம்,
இட மதிப்புலாம் இப்போ பார்க்க முடியாது போலுக்குன்னு, விலை அதிகம்.
அல்ல அது ரொம்ப அதிகம். கோயில் கூட சீசனாக கம்மியாக ரொம்ப அதிகமாக இருக்கும்.
இந்த கோயில் கூட சீசன் எப்போ முடியும்?
கோயில் கூட ஆடி ஆவணி புரட்டாசி வரைக்கும் கோயில் கூட தான். அது வரைக்கும் அது வரைக்கும் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும்.
இருக்கும், அது வரை கிராக்கியா தான் இருக்கும். 2 கிடாமரி ஒரு மரி வந்து 9,000, ரெண்டும் சேர்த்து 18,000க்கு முடிஞ்சு.
வடக்கு செல்லப்பட்டி பஞ்சாயத்து மருத்துப்பட்டி கிராமத்துல அசன விழா.
சரி, எத்தனாவது ஆண்டு அசன விழா?
வர்ற சனிக்கிழமை.
வர்ற சனிக்கிழமை. எத்தனாவது வருஷம் இது நடக்கு?
நாளைக்கு. அது ரொம்ப ரொம்ப வருஷம்.
ரொம்ப வருஷமா நடக்கு. ரைட். எத்தனை கிலோ கறி இருக்கணும், எவ்வளவு கிடாக்கள் வாங்கணும், என்ன மதிப்பு இருக்கணும்?
கறி 170 கிலோ கணக்கு பண்ணி வைங்க.
சரி, 170 கிலோ கணக்கு.
ஆமா, வீட்டுல வேற கிடக்கு.
சரி, மொத்தம் இப்போ இன்னைக்கு பிடிச்சது எவ்வளவு கிடா பிடிச்சிருக்கீங்க?
9, இன்னைக்கு படிச்சது 9.
9 கிடா.
ஆமா,
சரி, ஒவ்வொரு கிடாவும் என்ன ரேட்டு வருது?
ஒவ்வொரு கடை விளப்பம்.
16 ரூபா, 14,500.
ம். சரி,
அது ஒரு 9 கூட பிடிச்சோம்.
9 14, 14,500, 15 அப்படி வந்திருக்கேன்னா
ஆமாம் ஆமாம், ஒரு 9 குடாவும் சேர்த்து 1,24,000 ரூபா.
1,24,000 ரூபா. இந்த சந்தையை தேர்ந்தெடுத்து இவ்வளவு வாங்கினதுக்கான ரீசன் என்ன?
இந்த எங்கள் ஊருக்கு பக்கத்தில் எங்களுக்கு சனிக்கிழமை கோயில் ஆசனம்.
சரி.
அதனால உங்களுக்கு இந்த சந்தை வந்து பக்கத்தில், ஊர் பக்கத்தில் இருந்து 10 கிலோமீட்டரு.
ம்.
அதனால வருஷம் வருஷம் இங்கே தான் பிடிக்கும்.
இடிச்ச கிடா என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஆமாம், இது வந்து 17 ரூபா.
17,000.
ஆமாம்
எல்லாருமே இந்த கோயில் குடைக்கு தானே வாங்குறீங்க என்ன?
ஆமாம் ஆமாம்.
என்ன காரணம்?
அது கோயிலுக்கு வந்து நம்ம அது முடிஞ்சிட்டு இது கருப்பசாமிக்கு வந்து நேர்ந்திருப்போம் இல்லையா, அதுக்கு வெட்டுறதுக்காக
இந்த பங்குனி உத்தரம்லாம் முடிஞ்சிட்டுன்னு சொன்னாங்களே. சரி சரி. மெயின் அன்னைக்கு ஃபுல்லா வந்து பூரா கோயில் குடைக்கு தான் வாங்குறாங்க.
கோயிலுக்கு தான் வாங்கிக்கிட்டோம்.
நீங்க எப்படி இந்த கருப்பு கிடாலாம் எதிர்பார்த்து வந்தீங்களா இல்ல?
இது வந்து செம்பல் பிள்ளைப்போரு.
சரி, இந்த மாதிரி தான் எதிர்பார்த்து வந்தீங்களா?
அதாவது ஆமாம், நாங்கள் கருப்பு ஒரு, அது ஒரு, இது ஒரு சாமிக்கு, அது ஒரு சாமி.
கருப்புலாம் எதிர்பார்க்க வரல. சரி சரி சரி.
ஆமாம், பார்த்துட்டோம்.
இட மதிப்புலாம் பாத்தீங்களா எப்படி? எவ்வளவு இருக்கும் இட மதிப்பு?
இது வந்து ஒரு 17லேருந்து 18 கிலோ வரைக்கும் சேரும்.
வரும் வரும்.
ஆமாம்.
கிடா குட்டி. பல்லுலாம் எப்படி இருக்குங்க? பல்லு போட்டிருக்கா இல்ல?
பல்லு நான் பார்க்கல.
பல்லு பார்க்கல. காயடிச்ச கிடா குட்டி. எதுக்காக வாங்கியிருக்கீங்க? கோயிலுக்கா வீட்டுக்கா?
கோயில் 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 கோயில்.
கோயிலுக்கு. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நான் ஒன்று தான் வாங்கினேன்.
ஒண்ணுதான். எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் ஒரு 7 மணிக்கு வந்தேன்.
7 மணிக்கு வந்து ஒரு பிடிச்சிட்டீல முக்கால் மணி நேரத்துல நல்லா.
பிடிச்சிட்டேன்.
சரி, எப்படி சொன்னாங்க அவங்க சொன்னது?
அவங்க 15 ரூபா சொன்னாங்க.
சரி, நீங்க கேட்ட முத விலை?
முத வேலை 12க்கு கட்டேன்.
சரி, கொஞ்சம் நியாயமா குறைச்சி கேட்டிருக்கீங்க.
ஆமாம், அது 18 முடிச்சாச்சு.
13,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
Right right.
நம்ம இந்த கோயிலுக்கெல்லாம் வாங்குறதுல இட மதிப்புலாம் பார்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம், அது லாபம் நஷ்டமும் அது
ஆமா ஆமா, நமக்கு பிடிச்சிருக்கான்னு மட்டும் பார்த்துக்க வேண்டியதான். எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
9 ரூபா, 9 ரூபாண்ணே.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
4 குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
4 குட்டி. எல்லாம் ஒரே தரமா இருக்கா? என்ன ஒரு 2 மாசம் 3 மாசம் இருக்குமா?
ஒரே தரமா. ஆமாண்ணே. ஆமாண்ணே, 3 மாசம் இருக்கும்ண்ணே.
ஜோடி எவ்வளவு?
ஜோடி 4 9 ரூபாண்ணே.
4 குட்டியும் சேர்த்து 9,000. வியாபாரி மாதிரியே வாங்கிட்டு போறீங்களா? பெட்டியில ஒண்ணு, பெட்டியில ஒண்ணு, பையில ஒண்ணு.
ஆடு கிடக்கு, பொட்டைக்குட்டி இல்லை, அதுக்காண்டி வாங்கிட்டு போகுது.
சரி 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 சரி. இந்த பையில உள்ளது எவ்வளவு?
இது 3200.
சரி,
இது 5800.
800. இது கிடா குட்டியா?
அதுவும் போட்ட ரெண்டும் போட்ட.
ரெண்டுமே பொட்டை. கிடா வீட்டுல வச்சிருக்கீங்க, பொட்டை இல்ல.
ஆமாம்.
சரி சரி. இன்னைக்கு எப்படி இருக்கு நடப்பு இது?
எனக்கு தெரியாது, எனக்கு ஃபர்ஸ்ட் டே.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
பிடிச்சிருந்து வாங்கியாச்சோ? ஆடு நல்ல புள்ளப்போர்.
ஆமாம்.
புள்ளப்போருங்கிறது இந்த கலரா?
புளியம்போர் புளியம்போர் ஆமாம்.
புளியம்போர் கலர். அதாவது ஆமா, அப்படி செவல கலரும் வெள்ளையும் சேர்ந்த கலர்.
ஆடு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா இருக்கு, வித்தியாசமான கலர்.
புள்ள புள்ள புள்ள.
குட்டி இருக்கா குட்டி இல்லையா?
சென்னையாடு சென்னையாடு.
செனை. பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு செனையா இருக்கு.
ஆமாம்.
புளியம்போர் கலரு. என்ன விலை சொல்றீங்க?
16 ரூபா சொன்னேன், 13 ரூபாய்க்கு கேட்காங்க.
16.5 சொன்னீங்க, 13.5. 13.5 எப்படி சரிதானா? எப்படி பக்கத்துல வந்து
இன்னும் கொஞ்சம் கூட வரட்டும்னு பார்க்கேன்.
கூட 100 500, கூட ஒரு 500, 13,500 வந்தா கையில கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க.
ஒரு 500னா கொடுத்துருவேன். ஆமாம் ஆமாம். ஆடு நல்லா ஆடு, ஆடு நிறைய செனை.
நிறைச்சனை போனோன்னு ஒரு மாசத்துல குட்டி போடுமா?
ஏண்டு வேண்டும்.
கொடுக்கறதுக்கு தான் 6,500 ரூபா சொல்றீங்க.
ஆமாம்.
பொட்டையா கிடாவா?
பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி. சரி, என்ன விலை கேட்கறாங்க? என்ன விலைக்கு வந்தா கொடுப்பீங்க?
5 ரூபா கேட்டாங்க, 6 ரூபான்னா கொடுக்குறேன்.
5 ரூபாய் கேட்டாங்க, 6 ரூபா வந்தால் கையில கொடுத்துடலாம்.
6 ரூபான்னா கொடுக்குறேன்.
ஏன் கொஞ்சம் 500 ரூபா தான் குறைக்கிங்க, அதான் கட்டுப்படி ஆகும்னு.
ஆமாம் ஆமாம்.